Hello friends, welcome to D K lifestyle. நம்ம டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கப் அளவில் ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். அதே கப் அளவில் வந்து முக்கால் கப் அளவு வந்து நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி மிக்சிலேயும் நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கழுவி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது நான் மிக்சி சாரிக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றி இதை வந்து நம்ம இட்லி இட்லிக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியான பக்குவத்துக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போது இதை நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு மூ ஒரு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இப்போது தேங்காயிலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மாவில் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவு வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம் இந்த மாதிரி. இது இது பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு வேகக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக வெந்தால் போதும். கலர் வந்து மாறக்கூடாது. கலர் மாறத்துக்கு முன்னாடியே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நான் இன்னொரு இடும் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி மாவு வந்து கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி எடுக்கலாம். ஊற்றிட்டு ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இது எல்லாமே நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்பவும் வந்து மொறு மொறுன்னு எடுத்துடக்கூடாது, கலரும் மாறிடக்கூடாது. இந்த கலர் வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சுகர் பத்தாட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பால் பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது பத்து நிமிஷத்தில் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ப்ளீஸ் my சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.